தனுசு ராசி தனசு லக்னத்திற்கு இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப அருமையான பலன்கள் இருந்தாலும் வந்து கொஞ்சம் கவனம் அனைத்து விஷயத்துலேயுமே இருக்கணும் நீங்களாக போய் அக்ரஸிவாக எதையும் வந்து முடிவெடுக்காதீங்க காலப்போக்கில் அதுவாக நடந்தால் நடக்கட்டும் இல்லை நம்ம நார்மலாக ஒரு தொழில் செய்கிறோம்னா எனக்கு மாதம் வந்து ஒரு வருமானம் வருதுன்னா அப்படியே கலந்து வந்துடுங்க ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல தான் கிரக கூட்டணிகள் இருக்குது சூரியன்லேருந்து நம்மளுக்கு செவ்வாயிலேருந்து நம்மளுக்கு புதன்லேருந்து சுக்கரன்லருந்து அதனால் உடல் ஆரோக்கியம் வண்டி வாகன பயணங்கள் இரவு நேரம் வாக்குல இதெல்லாம் வந்து ரொம்ப கவனம் வேணும் பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் போன்ற விஷயங்கள்ல இன்னும் அதிக கவனம் வேணும் மாத பிற்பகுதியில உங்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம் உத்தியோக முன்னேற்றம் நல்ல ஒரு ப்ரொமோஷனு அது தனியார் துறையா இருந்தாலும் அரசு துறையா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கப் பெறுவது நல்ல குழந்தை பாக்கியம் சுப பேச்சுவார்த்தைகள் வந்து பேசி முடிப்பது வெளியூர் பிரயாணங்கள் பிரயாணங்களால் உங்களுக்கு வந்து ஒரு லாபம் நல்ல நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்கக்கூடிய தனசுக்கு பிரச்சனை பிரச்சனை இல்லை சாப்பாடு வருதோ வந்து கைய வச்சிடும் இந்த காலகட்டம் தேவையில்லாத சிந்தனைகளை தேவையில்லாத மனக்குழப்பத்தை கைவிட்டு சிந்தனை தெளிவோடு பயணிக்கக்கூடிய தனுசு அம்சமான பலன்களை அட்டகாசமாய் கொள்ளும்